Welcome to our channel. இன்றைக்கி chicken briyani தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் நெய், எண்ணெய் சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை, தட்டி வச்சுருந்த ஏலக்காய், கிராம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் சேர்த்து வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொத்தமல்லி, புதினா சேர்த்து கலந்து விட்டுட்டு தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வர வதக்கி விட்டுட்டு மஞ்சள் தூள், கொஞ்சமாக தயிர், லெமன் பிழிஞ்சு விட்டு நல்லா கலந்து எடுத்துட்டு நம்ம கழுவி வச்சுருந்த சிக் சிக்கனை இது கூட சேர்த்து கலந்து விட்டுட்டு பிரியாணி மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது எத்தனை டம்ளர் அரிசி எடுத்தீங்களோ அதுக்கு டபுள் மடங்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணி லைட்டாக கொதி வந்ததும் இது கூட நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கொதி வந்ததும் குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.